வணக்கம் மக்களே. இந்திய ஆட்டோமொபைல் துறையில் மீண்டும் ஒரு பன்னாட்டு நிறுவனம் அவங்களுடைய விற்பனையில் மிகப்பெரிய சரிவை கண்டிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. தம்ப்நெயில நீங்கள் பார்த்துருப்பீங்க, Citroen ஒரு மிகப்பெரிய கார் தயாரிப்பு நிறுவனம், பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய கார் தயாரிப்பு நிறுவனம் தான் இந்த Citroen. இந்த Citroen இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் இந்தியாவில் அவங்களுடைய கால் தடத்தை பதிக்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் அந்த நிறுவனம் ஒரு சந்தை மதிப்பை பெறும், மிகப்பெரிய அளவில் கஸ்டமர்களை கிராப் பண்ணுவாங்க, மிகப்பெரிய அளவில் அந்த வாகனங்களுக்கு உண்டான அந்த பேசு பொருள் இருந்ததால் மிகப்பெரிய அளவில் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த நிறுவனம் பார்க்கப்பட்டது. ஆனால் சமீப காலமாக அந்த நிறுவனத்துடைய விற்பனை வந்து மிகப்பெரிய அளவு சரிஞ்சு கொண்டிருக்கு. மிகப்பெரிய அளவில் டீலர்கள்லாம் அவங்களுடைய ஷோரூமை பூட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சென்னையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னணி டீலர் வந்து மவுண்ட் ரோட்ல இருந்த டீலர் அவங்களுடைய ஷோரூமை பூட்டிட்டாங்க. ஸோ இப்படி தொடர்ச்சியாக அவங்க டீலர்கள் வந்து ஷோரூமை பூட்டிருக்காங்க. மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய டீலர்களுடைய எண்ணிக்கையையும் அந்த நிறுவனம் வந்து அதிகரிக்கலை. அதாவது ஒரு நிறுவனம் எப்பொழுது விற்பனை அதிகமாக பெற முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் நெட்வொர்க்குடைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட், அளவுக்கு அதிகமான டீலர்கள் இருக்கணும். அதாவது ஒவ்வொரு சந்து பொந்துலையுமே அந்த டீலர்கள் வந்து வரணும். ஸோ அந்த அளவுக்கு டீலர்கள் வரணும்னா அதற்களவு அந்த நிறுவனம் வந்து மார்க்கெட்டிங் பண்ணணும், வேல்யூ ஃபார் மணி போன்றவையெல்லாம் அதிகரிக்கணும். பட் ஆனால் Citroen நிறுவனத்துடைய வீழ்ச்சி கடந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெறும் நானூற்றி எழுபது வண்டிகளை தான் அந்த நிறுவனம் வந்து விற்பனை செய்திருக்காங்க. அதாவது ஒரு ஐநூறு வண்டிகளை கூட ஒரு கார் தயாரிப்பு நிறுவனத்தால் அந்த வாகனங்களை விற்பனை செய்ய முடியல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிக்குரிய செய்தியாக பார்க்கப்படும். கிட்டத்தட்ட ஐந்து மாடல்களை அந்த நிறுவனம் வந்து தன் கைவசத்தில் லைவாக வச்சிருக்காங்க. ஆனால் ஒரு ஐநூறு கார்களை கூட இந்தியா முழுவதும் விற்க முடியல அப்படின்னா ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. முன்னணி கார் நிறுவனங்களாக மகேந்திரா, மாருதி, ஹூண்டாய் போன்ற நிறுவனங்கள் ஒரு டீலரே, சென்னையில் இருக்க ஒரு டீலரே பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு வண்டிகளை விற்று கொண்டு தள்ளி கொண்டு இருக்காங்க. பட் ஆனால் ஒரு கார் தயாரிப்பு நிறுவனம் இந்தியா முழுமைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி எழுபது வண்டி தான், ஒரு ஐநூறு வண்டியை கூட தொட முடியல அப்படிங்கிறது மிகவும் கவலைக்குரியமான விஷயம். இப்பேற்பட்ட சூழ்நிலையில அந்த நிறுவனத்தால் தாக்கு பிடிக்க முடியுமா? அவங்க டீலர்களுக்கு வந்து சரியான அளவு வாகனங்களை சற்பனை செய்ய முடியுமா? மேலும் அவங்களுடைய தொழிலாளர்களுக்கே சம்பளம் கொடுக்க முடியுமா? ஏன்னா நானூற்றி எழுபது வண்டியை வச்சுக்கிட்டு அவங்க என்ன ப்ராஃபிட் பார்ப்பாங்க, என்ன டீலர் என்ன சம்பாதிப்பான், அவங்களே என்ன ப்ராஃபிட் பார்த்தோம்னு இப்படி பல்வேறு கேள்விகள் நமக்குள்ளே எழுது. ஸோ Citroen நிறுவனத்தால் தொடர்ந்து சந்தையில் தாக்கு பிடிக்க முடியுமா? அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். Citroen French நாட்டை சேர்ந்த பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய கார் தயாரிப்பு நிறுவனம் இந்த Citroen. இந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு, அதாவது கொரோனா பீரியடில் நம்ம இந்தியாவில் வந்து அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சிகேடி அப்படிங்கிற மூலமாகத்தான் அவங்க உள்ளே வராங்க. அதாவது கம்ப்ளீட்லி நாக் டவுன் யூனிட் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டில், அதாவது வெளிநாட்டிலிருந்து அவங்களுடைய தாய் நிறுவனம் இருக்கக்கூடிய பிரான்ஸ்ல இருந்து பொருட்களை தருவித்து இறக்குமதி செய்து இங்கே வந்து அசம்பிள் செய்து அவங்க விற்பதாக சொல்கிறாங்க. பட் சில பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி பில்டப் யூனிட்டாக தான் வருது, சிபிஓவாக தான் வருது.
ஸோ இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த சிட்ரியான் அப்படிங்கிற இந்த கார் தயாரிப்பு நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இந்தியாவில் காலடிக்கும் போது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா இந்த ஷோரூம் எல்லாம் உள்ளே போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா லா மைசன் சிட்ரியான் அப்படின்னு சொல்லி இந்த பிரெஞ்சு நாட்டு பேரை அடிப்படையாக கொண்டு மிக பிரம்மாண்டமாக ஷோரூம்லாம் இருந்தது. ஷோரூம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆஸ்தட்டிக் லுக், அதாவது ஒரு ட்ரெடிஷ்னலான பழம் பழங்காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஷோரூமை போல தான் அவங்க வடிவமைச்சாங்க. அந்த வின்டேஜ் ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு இதை தான் கொடுத்துருந்தாங்க. So we are equal to Mercedes Benz அந்த மாதிரிக்கு ஒரு இதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்தாங்க. ஆரம்பத்தில் இவங்க ஆரம்பிக்கும் போது இவங்களுடைய வாகனத்துடைய விலை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து லட்சம் முப்பது லட்சம் தான் இருந்தது. ஸோ அந்த கஸ்டமர் செக்மெண்ட் அவங்க டார்கெட் பண்ண சமயம் அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே பென்ஸுடைய கஸ்டமர்கள் தான். அதற்கு ஈக்குவலாக ஏன்னா ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒருத்தர் கார் வாங்குறாருன்னா கண்டிப்பாக அவர் ஒரு பென்ஸுடைய கஸ்டமராகத்தான் இருப்பார். ஸோ அவர் வந்து அந்த டயத்தில் உடனடியாக வந்து ஒரு சிட்ரியான் காரை வாங்கணும் அப்படின்னு அந்த டயத்தில் அவர் நினைத்திருந்தார் என்றால் அது வந்து ஈஸிலி கன்வெர்ட் பண்ண முடியாது. கன்வர்ஷன் அப்படிங்கிறது தான் அந்த ஆட்டோமொபைலில் வந்து மிகப்பெரிய விஷயம். ஒரு என்கொயரி வருது, அந்த என்கொயரி வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம், கோல்டு வார்ம் ஹாட் அப்படின்னு பிரிப்போம். ஸோ அது கோல்டு வார்ம் ஆகணும், வார்ம் ஹாட் ஆகணும், ஹாட் கஸ்டமர் தான் ரீட்டைல் நடக்கும். இதுதான் ஆட்டோமொபைலுடைய பிரின்சிபல். ஸோ அதில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த என்கொயரி எல்லாமே கன்வர்ஷன் அப்படிங்கிறது வந்து இந்த மிகப்பெரிய அளவில் இந்த சிட்ரியான் டீலர்ஷிப்பில் நடக்கலை. ஸோ அதுக்கு வந்து என்னென்னா அந்த அடிப்படை கட்டமைப்புகளை வந்து அந்த சிட்ரியான் நிறுவனம் வந்து கொண்டு வரணும். அதாவது அந்த ஏரியா மேனேஜர்ஸ் அந்த டீலர்ஷிப்பை விசிட் பண்ணி அந்த என்கொயரி அனாலிசிஸ் எல்லாம் பண்ணி அதன் மூலமாக அந்த கன்வர்ஷன் அப்படிங்கிறது நடக்கணும். பட் ஆனால் கடந்த ஜனவரி பார்த்தீங்கன்னா இந்த சிட்ரியான் நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட நானூற்றி எழுபது கார்களை தான் விற்பனை செய்திருக்காங்க. ஐந்து மாடல் கையில் லைவாக இருக்குது, ஐந்து மாடல் ஆக்டிவ் பிராண்ட் வந்து கையில் லைவாக இருக்குது, வேரியன்ட் இருக்குது. பட் ஆனால் நானூற்றி எழுபது வண்டிகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப மோசமான விஷயம். ஐநூறு கார் கூட ஒரு கார் மேனுஃபேக்சரால் விற்க முடியல அப்படின்னா ரொம்ப மோசம். இந்த சிட்ரியான் நிறுவனத்துடைய மார்க்கெட் ஷேர் வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஓவராலாக இந்தியாவில் ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான் அவங்களுடைய market share. Zero point one percent market ஷேரை வச்சுட்டு ஒரு பிராண்டால் சர்வேவ் ஆக முடியுமா அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா நெகட்டிவாக நான் சொல்ல முடியல. அது மிகப்பெரிய சிரமமான விஷயம்தான். அது அதுக்கு ஏகப்பட்ட செலவு அவங்க பண்ணணும். பண்ணாதான் அவங்க வந்து தற்போது இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் மத்தியில் நின்று ஜெயிச்சு லாபம் சம்பாதிச்சு டீலர்லாம் லாபம் சம்பாதிச்சு பிராண்டை கொண்டு வர முடியும். So zero point one percent தான் pan India market share. So மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன் பர்சன்ட் மார்க்கெட் ஷேரை வச்சுட்டு சஸ்டெயின் பண்ணுறது ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டி. ஸோ இதில் டீலர்லாம் வேறு ப்ராஃபிட் பண்ணணும், அதெல்லாம் வந்து பெரிய விஷயமா இருக்குது. பெரிய அளவில் அவங்களுக்கு அந்த எக்ஸ்சேஞ்சு அதுக்கெல்லாம் வந்து போனஸ் கொடுக்கணும், அதெல்லாம் மேனுஃபேக்சருடைய கான்ட்ரிபியூஷன்லாம் இருக்குது, மிகப்பெரிய சிக்கல்கள்லாம் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த சிட்ரியானுடைய இந்த வீழ்ச்சிக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பம் முதலாகவே ஒரு பிராண்ட் அப்படின்னு உள்ளே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்பான்ஷன் அப்படிங்கிறது இருக்கணும். பிராண்ட் ப்ரெசன்ஸ் எல்லா ஊர்லேயுமே இருக்கணும். இப்போ நீங்கள் மாருதி எடுத்துக்கிட்டிங்கன்னா தாலுக்கு வைஸ் அவங்க டீலர் வச்சுருக்காங்க. ஒரு சின்ன தாலுகா திருநெல்வேலியில் ஒரு அம்பாசமுத்திரம் பகுதியில் ஒரு சின்ன குக்கிராமம் ஒரு தாலுகா சென்டரில் போனீங்கன்னா அங்கே ஒரு ஷோரூம் இருக்கும், ஒரு சின்ன அவுட்லெட் இருக்கும். ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்லேயே ஒரு ஷோரூம் வச்சுருப்பான், அதில் நாலு பேர் உட்காந்துருப்போம். ஒரு சின்ன சர்வீஸ் சென்டர் எங்கேயாவது அவுட்டரில் இருக்கும். ஸோ இதுதான் வந்து கஸ்டமர் ரீச்சபிலிட்டி அப்படிங்கிறது. ஸோ இதை வந்து அவர்கள் செய்ய தவறிவிட்டார்கள். ஆரம்பத்திலேயே நிறைய டீலர்கள் வந்து போயிட்டாங்க, ஷோரூம் வந்து க்ளோஸ் பண்ணி போயிட்டாங்க. அதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய டிராபேக் ஆயிடுச்சு. அதாவது டீலரை வந்து போக விடக்கூடாது. ஆரம்பத்தில் ஒரு பிராண்ட் வருது, அந்த பிராண்டு ஆரம்பிச்சுட்டு உடனே டீலர் போகிறாங்க அப்படின்னா அடுத்தவங்க எடுக்க முன் வர மாட்டாங்க. இப்போ மாருதியிலேருந்து சில டீலர் க்ளோஸ் பண்ணிட்டு போகிறாங்க, ஹுண்டாயிலேருந்து டீலர் க்ளோஸ், அதெல்லாம் எஸ்டாப்ளிஷ் பிராண்டு. மாருதி டீலர் கொடுக்குறான்னா இன்னைக்கு மிட்டாய் கடையில் ஈ மொச்ச மாதிரி கூட்டம் வரும், அவ்வளோ பேர் வருவாங்க, அவ்வளோ பேர். ஏன்னா அது எஸ்டாப்ளிஷ்ட் பிராண்டு. பட் இந்த சிட்ரியானில் டீலர்ஷிப்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா நான் சென்னையிலே நான் பார்த்துருக்கேன். மேலும் எல்லா மாவட்டங்கள்லையும் இவங்க வந்து டீலர்களை நியமிக்கலை. அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சிக்கல். திருநெல்வேலி போன்ற இடங்கள்ல எனக்கு தெரிஞ்சு டீலரே இல்லை. இப்போ தான் ஒரு டீலர் நான் இடையில பார்த்தேன், ஓப்பன் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருந்தது திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்டு பக்கம். ஸோ இப்படி புதுசு புதுசாக இந்த டீலர்கள் தற்போது தான் வந்து கொண்டிருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபது கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் அந்த டீலர் நெட்வொர்க் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிப்போச்சு. நான்கு ஆண்டுகள் அந்த டீலர் நெட்வொர்க் எஸ்டாப்ளிஷ் பண்ணலை அப்படின்னா எப்படி பிராண்ட் பிரசன்ட் வந்து உங்களுக்கு போகும்? மேலும் மிகப்பெரிய அளவில் அட்வர்டைஸ்மெண்ட் அட்வர்டைஸ்மெண்ட்ங்கிறது வந்து இந்த லோக்கல் மீடியாவில், அதுவும் அந்த ரீஜனல் லாங்குவேஜஸில் வந்து அவங்க பண்ணணும். ஒவ்வொரு மாவட்ட மாநில வாரியாக அவங்க வந்து அதை பண்ணணும். பட் அந்த மார்க்கெட் பிரசன்ஸுமே பெரிய அளவு இல்லை அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். மேலும் வேல்யூ ஃபார் மணி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு வருஷம் அப்படிங்கும்போது அந்த வண்டி வந்து நான் கண்டிப்பாக ரீசேலுக்கு வந்திருக்கும். ஸோ ரீசேலுக்கு வரும்போது அந்த வேல்யூ ஃபார் மணி அந்த பிராண்டுக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இருக்காது. எப்போ வேல்யூ ஃபார் மணி ஒரு வெஹிக்கிள் கிடைக்கும்? என் நம்பர் ஆஃப் வெஹிக்கிள்ஸ் மார்க்கெட்டில் ஓடணும், ஏகப்பட்ட வண்டி இறங்கணும் மார்க்கெட்டில், ஓடுனா தான் அந்த வண்டிக்கு வந்து ரீசேல் வேல்யூ அப்படிங்கிறது வரும். ஆரம்பத்தில் எந்த ஒரு பிராண்டாலையுமே அதை எதிர்க்க கொண்டு வர முடியாது. பட் இருந்தாலும் கொண்டு வரணும், கொண்டு வந்து முயற்சி செய்யணும். அப்படி வந்தால் தான் அந்த பிராண்ட் வந்து மக்கள் மத்தியில் ஈடுபடும். பட் அதையுமே இவர்கள் செய்ய தவறிவிட்டார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்குறேன். மேலும் தற்போது தான் அவர்கள் வந்து விலை குறைவான மாடல்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க, விலையெல்லாம் குறைச்சி கொண்டு வந்திருக்காங்க. நிறைய பிராண்டு கொண்டு சி ஃபைவ் எஸ் அது எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. பட் அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. பட் ஐநூறு கார் கூட ஒரு மேனுஃபேக்சரரால் ஒரு ஓஇஎம்மால் விற்க முடியல அப்படிங்கிறது வந்து ரொம்ப கவலைக்குரிய அம்சம், பரிதாபகரமான விஷயம். பேன் இந்தியாவில் ஐநூறு கார் விற்க முடியல அப்படின்னா அந்த மேனுஃபேக்சரால் எப்படி அவங்க ஆஃபீஸே ரன் பண்ண முடியும்? ஒரு கார் விற்றா ஒரு டீலருக்கு கிடைக்கக்கூடிய மார்ஜின் வெறும் சிக்ஸ் பர்சன்ட் தான். அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரீட்டைல் டார்கெட்லாம் அச்சீவ் பண்ணி பில்லிங் டார்கெட்லாம் அச்சீவ் பண்ணால் தான் அந்த மார்ஜின்ங்கிறது அவங்களுக்கு கிடைக்கும். ப்ளஸ் அசசரிஸ் அதிலெல்லாம் அவங்க சம்பாதிப்பாங்க சர்வீஸ்லாம். பட் இருந்தாலும் ஒரு வெஹிக்கிள் அப்படிங்கிறது சேல் ஆகணும், சேல் ஆனதுக்கப்புறம் சர்வீஸ்க்கு வரணும், ஸ்பேர் சேல் ஆகணும். இப்போ இதெல்லாம் பல்வேறு விஷயங்கள் இருந்தால் தான் டீலர் வயபிலிட்டி அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதெல்லாம் இல்லாத காரணங்களால தான் இந்த சில பல டீலர்கள்லாம் மூடியது நடந்தது. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் Citroen இன்னமும் ரொம்ப அக்ரெசிவாக மார்க்கெட்டில் இறங்கலையோ, ரொம்ப அந்த கோல்டுலேயே இருக்காங்களே, எப்படி ஒரு என்கொயரியை கோல்டு வார்ம் ஹாட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அதே போல் இன்னமும் அவங்க வந்து ஒரு கோல்டு லெவலில் இருக்கிறாங்க, வந்து நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. மார்க்கெட்டில் அவங்க இன்னும் அக்ரெசிவாக இறங்கினா தான் அந்த வண்டி விற்கும், இல்லைன்னா மிகப்பெரிய அளவில் அவங்க பிரச்சனையை தான் சந்திக்க நேரிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.